கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, உங்கள் வழிகளிலெல்லாம் கர்த்தரை நினைத்துக்கிடுங்க, உங்கள் பாதைகள் செவ்வையாகும். அப்போது நீங்கள் போகிற பாதையிலெல்லாம் அவரை நினச்சிக்கிட்டீங்கன்னா பயமில்லாமல் போகலாம். சங்கி நீதிமொழிகள் 2வது 3வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில் சொல்கிறார், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகள் செவ்வையாகும். இதுவரை போகிற பாதையெல்லாம் சரியில்லாமல் இருந்திருக்கலாம், போகிற பாதையில் தவறாக இருந்திருக்கலாம், போகிற பாதை நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எந்த காரியத்துக்காக புறப்படுறீங்களோ அப்போ அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அதே அதிகாரம் 3வது 23ல சொல்கிற, நீங்கள் போகிற வழியில் பயம் இல்லாமல், நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. நிச்சயமாக சொல்கிறேன், இதுவரை தவறு இருக்கலாம், இனி உங்கள் கால் தவறாது. ஏன்னா கர்த்தர் உங்கள் மேல் நம்பிக்கையாக இருக்கிற, உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி பாதுகாத்துக் கொள்ளுகிற கர்த்தர். யாத்திரை 23:20 சொல்லுவார், நீங்கள் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி தூதர்களை கட்டளையிடுகிறேன், உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வார்கள். இந்த பாதையில போகிற பாதையில அன்னைக்கு நான் ஒரு காரியத்துக்காக போறேன் ஆண்டவரே அப்படின்னா அந்த காரியம் வாய்க்கும். நீங்க போற பாதையில இன்டர்வியூக்கு போறீங்க, இன்டர்வியூ ஜெயிப்பீங்க. ஒரு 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 ஆள்கிட்ட போய் உதவி விஷயமா போறீங்க, அந்த உதவி உங்களுக்கு வாய்க்கும். அது மட்டும் இல்லை, நீங்க போற பாதையில தடையே இருக்காது, கர்த்தரே முன்ன போவார். கர்த்தர் இன்று உங்க காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். தாவீது சாலமோன் சொன்னார், பூலோகத்தார் போற வழியில போறேன், நீ கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில நடந்தால் நீ ஞானவானா இருப்பாய், கர்த்தர் உன்னை அப்படி சீமானா உயர்த்துவார். அதே போல கர்த்தர் சாலமோனை உயர்த்தின கர்த்தர், இந்த தேவன் என்றென்றுமுள்ள தேவன், அவர் உங்களை உயர்த்துவார். நீங்க போகிற பாதையில பயமில்லாம தைரியமா போங்க, உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எங்கள் பரலோகத்தின் தேவனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். நாங்க போற பாதைகளில் கால் சிக்கி கொள்ளாதபடி எங்களை பாதுகாக்கிற கர்த்தர். ஒரு திருமண காரியமாக, ஒரு ஆண்டவரே மருத்துவமனைக்கு போறோம், அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க, ஆண்டவர் என்ன காரியமா இருந்தாலும் வாகனத்துல கரங்களை தூக்கிட்டு போங்க, அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்து அந்த பாதைகளை செவ்வாய் பண்ணி கர்த்தர் அற்புதம் செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.